அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷு ஷூ சு சூ லு லூ து தூ லு லூ உ ஊ கு கு ஃபு ஃபு கு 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 லு லூ மு மு நு நூ ஹு ஹூ உ ஊ யு யூ. ரி என்று குறிலாக உள்ளதை ரீ என்று நெடிலாக மாற்ற சுக்கூன் குறியீடு பெற்ற ஈயை சேர்த்தால் ரீ என்று மாறிவிடும். வி லி கி சி மி வி லீ கீ சி மீ. இ ஈ பி பீ தி தீ சி சீ ஜி ஜீ he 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 the தீ தி தீ ரி ரீ ஜி ஜீ சி சீ. She she C சீ லி லீ தி தீ லி லீ இ ஈ கி கீ ஃபி ஃபீ கி கீ கி கீ லி லீ மி மீ நி நீ he he we வீ இ ஈ. குறிப்பு: இகரக் குறியீடு உள்ள எழுத்துக்குப் பின்னால் சுக்கூன் உள்ள ஈ இருந்தால் தான் நெடிலாகும். அகரக் குறியீடு உள்ள எழுத்தின் பின்னால் ஈ இருந்தால் நெடிலாகாது. உதாரணமாக. மீம் ஜபர் மா யா சுக்கூன் இ மை என்றும், தா ஜபர் தா யா சுக்கூன் இ என்பதை தை என்றும், காஃப் ஜபர் கா யா சுக்கூன் இ என்பதை கை என்றும், வாவ் ஜபர் வா யா சுக்கூன் இ என்பதை வை என்றும் வாசிக்க வேண்டும். அதுபோல் உகரக் குறியீடு உள்ள எழுத்துக்குப் பின்னால் சுக்கூன் உள்ள வாவ் சுக்கூன் இவ் இருந்தால் தான் நெடிலாகும். அகரக் குறியீடு உள்ள எழுத்தின் பின்னால் வாவ் சுக்கூன் இவ் இருந்தால் நெடிலாகாது. உதாரணமாக. மீம் ஜபர் மா வாவ் சுக்கூன் இவ் என்பதை மவ் என்றும், தா ஜபர் தா வாவ் சுக்கூன் இவ் என்பதை தவ் என்றும், காஃப் ஜபர் கா வாவ் சுக்கூன் இவ் என்பதை கவ் என்றும், வாவ் ஜபர் வா வாவ் சுக்கூன் இவ் என்பதை வவ் என்றும் வாசிக்க வேண்டும்.